Sai Malar சொந்தங்களுக்கு வணக்கம். எங்கள் தோட்டத்தில் பாருங்கள், அரளிப்பூ எவ்வளோ பூத்துருக்கு. இது ஒரு மல்லிகைப்பூ, என்ன பேர் தெரியல. சூப்பராக வாசம் அடிக்கும், பயங்கர வாசம் அடிக்குங்க. நவாப்பழ மரம் அது வச்சுருக்கோம். நல்லா பறிக்க முடியாமல் எல்லாம் காஞ்சி போய் கிடக்குது இந்த பூ. இங்கே வெள்ளை அரளிப்பூ இருக்குது விநாயகனுக்கு. வீட்டுக்கு தேவையான பூவெல்லாம் எங்கள் தோட்டத்திலே இருக்குது, பறிச்சுக்குவோம் நாங்கள். மல்லிகைப்பூ இருக்குது, நிறைய மல்லிகைப்பூ செடி இருக்குது. எல்லாம் தலையெல்லாம் உருவி விடணும், நிறையா பூக்கும். யாதவன் பாருங்கள், யாதவன் பார்த்துட்ருக்கான். வரான். ஏண்டா யாதவா, காலில் பாரு சிக்கியிருக்கு, கயிறு சிக்கியிருக்கு பாரு. பயப்படுறாங்க. முருங்கைக்காயெல்லாம் நிறைய இருக்குது, எல்லாம் பறிச்சுட்டாங்க. வேப்ப மரம், மாட்டுக்கு நிழலுக்காக வேப்ப மரம் வச்சுருக்கோம். குட்டீஸுங்களாம் அங்கே மேய்ஞ்சிட்ருக்குறாங்க பாருங்கள், 3 பேரும். இவனோட 4 பேர், இந்திரா, அவங்க அம்மா, இவனோட அம்மா எல்லாமே அங்கே மேய்ஞ்சிட்ருக்காங்க. தோட்டத்துக்கு வந்தால் பொழுது போகிறதே தெரியாதுங்க, நல்லாயிருக்கும். யார் யாருக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கா லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.